இந்திய கிரிக்கெட் அணியில் கடந்த ஆறு மாதங்களில் மூன்று முக்கிய வீரர்கள் அடுத்தடுத்து ஓய்வை அறிவித்துள்ளது ரசிகர்களுக்கு பல்வேறு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்காக இருந்த பொன்னான வாய்ப்பை இந்திய கிரிக்கெட் அணி இழந்தது. இதற்கு முக்கிய காரணமாக இருந்தது உள்நாட்டில் நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணி மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்கிற கணக்கில் படுதோல்வி அடைந்தது. அதன் பின்னர் நடந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரிலும் இந்திய அணி மூன்றுக்கு ஒன்று என்கிற கணக்கில் தோல்வியடைந்தது. இந்த தொடர் தோல்விகளால் மிகவும் விமர்சிக்கப்பட்டவர் கேப்டனான rohit sharma. இந்திய அணியில் கடந்த ஆறு மாத காலத்தில் மூன்று முக்கிய வீரர்கள் ஓய்வு பெற்றிருப்பது மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியுள்ளது. கடந்த டிசம்பர் இருபத்தி நான்கு பிரிஸ்பேன் டெஸ்ட் போட்டியுடன் சுழற்பந்து வீச்சாளர் ரவி அஸ்வின் ஓய்வு பெற்ற போதே ஏகப்பட்ட கேள்விகள் எழுப்பப்பட்டது. அஸ்வினின் கிரிக்கெட் வாழ்க்கை இன்னும் இருப்பதாகவும் ரசிகர்கள் கருத்து தெரிவித்தனர். இந்திய அணிக்கு கேப்டனாக செயல்பட்ட rohit sharma ஓய்வு பெறுவதாக வதந்திகள் பரவி வந்த நிலையில் மே ஐந்தாம் தேதி டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். அவர் அறிவித்த மறுவாரமே இந்திய அணியின் நட்சத்திர வீரர் virat kohli ஓய்வை அறிவித்திருப்பது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளது. அவரின் ஓய்வு குறித்த வதந்திகள் சில நாட்களாகவே பரவி வந்த நிலையில் தனது ஓய்வை கோலி அறிவித்துள்ளார். இதற்கிடையில் கோலி ஓய்வை பெறுவதை பிசிசிஐ கேட்டதாக தகவல் வெளியாகி இருந்தது. ஆனால் பிசிசிஐ கோலியிடம் அப்படி கேட்கவில்லை என்று கூறப்படுகிறது. கோலியின் மோசமான ஃபார்ம் காரணமாக அவருக்கு இனி இந்திய டெஸ்ட் அணியில் இடம் கிடைக்காது என்று வெளிப்படையாக கூறியதாக சொல்லப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் நடந்த டெஸ்ட் தொடர் அவரது கடைசி தொடராக மாறியது. இந்த தொடரில் கோலி ஐந்து டெஸ்ட் போட்டிகளில் இருந்து நூற்று தொன்னூறு ரன்கள் மட்டுமே எடுத்தார். சராசரியாக இருபத்தி மூன்று ரன்களுக்கு மேல்தான் இருந்தது. அந்த தொடரில் அவர் அடித்த நூற்று தொன்னூறு ரன்களில் பெர்த்தில் தனது முப்பதாவது டெஸ்ட் சதத்தை அடித்த போது ஒரே இன்னிங்ஸில் வந்தன. இது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான அவரது ஒன்பதாவது டெஸ்ட் சதம். மேலும் நியூசிலாந்திற்கு எதிரான முந்தைய தொடரில் கோலி ஆறு இன்னிங்ஸ்களில் இருந்து பதினைந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சராசரியுடன் தொன்னூற்று மூன்று ரன்கள் எடுத்தார். கம்பீர் பயிற்சியாளர் ஆனதிலிருந்து இந்திய அணிக்கு டெஸ்ட் போட்டிகளில் மிகப்பெரிய சரிவை சந்தித்து வருகிறது. அஸ்வின் ஓய்வு பெற்றதிலிருந்து இந்த கேள்விகள் எழத் தொடங்கிய நிலையில் தற்போது கோலி, ரோஹித் ஆகியோர் ஓய்வு இது மேலும் சந்தேகத்தை கிளப்பியுள்ளதாக ரசிகர்கள் தெரிவிக்கின்றனர். அகர்கர் கம்பீர் வந்ததிலிருந்து இந்த மாற்றங்களால் இந்தியா இந்த நிலைக்கு தள்ளப்பட்டதாக ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். சீனியர் வீரர்களில் தற்போது ரவீந்திர ஜடேஜா மட்டும்தான் தற்போது அணியில் உள்ளார். அடுத்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பிற்கான டெஸ்ட் தொடர்கள் தொடங்க உள்ளது. இதில் இந்திய அணி இங்கிலாந்திற்கு எதிராக ஐந்து டெஸ்ட் போட்டிகளில் விளையாட உள்ளது. இங்கிலாந்து சூழ்நிலைகளில் விளையாட நிச்சயம் அனுபவம் மிக்க வீரர்கள் அணியில் இருப்பது அவசியமானதாகும்.
ஆனால் தற்போதுள்ள இந்திய வீரர்களில் பும்ரா, ஜடேஜா, ராகுல், பண்ட் ஆகியோர் மட்டுமே இங்கிலாந்தில் அதிக போட்டிகளில் விளையாடிய அனுபவம் உடையவர்கள். அதனால் இந்திய அணிக்கு இந்த தொடர் மிக சவாலானதாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை.